ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கணநாதர் அருளிய துல்லிய ஆசினூல் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. தவசிய ஆறுமுக அரங்கனே தருமனே உன் பெருமை கூறி அவனியில் துல்லிய ஆசிதனை அறிவிப்பேன் குரோதி தகர் திங்கள். திங்களிலே இருபான திகதி புந்திவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. தெரிவிப்பேன் கணநாதர் யானும் இங்கனமே ஓங்கார உலகம் அமைய இயம்பிடுவேன் அரங்கன் கேட்க கேட்கவே சன்மார்க்க சங்க குறைவில்லா ஞான வழிகளை தட்டாது உலக மக்கள் ஏற்று தவராசான் வழி தொடர்ந்து வர வருகவே கலியுக மக்களுக்கு வரமாக வாழுகின்ற காலமே குருவருள் பலத்தின் அருமை குறைவிலா கிட்டி உணரவே உணரவே வேலவன் வழிபாடே உயர் வழிபாடு என்கின்ற ஞானமும் கூடி சிறந்து ஞானிகள் வழி வழி தேரும் தேரும் ஞானவான்களாகவும் தேசிகன் தேடிய வண்ணம் ஆறுமுகனார் தேர்வு செய்த ஆற்றல் மிக்க ஞானிகளாக ஆகவும் தேற்றம் கூடி அரங்கன் அவதார நோக்கம் ஆகவே சேவைகள் ஆற்றி அறம் தரும வழிமுறை கொண்டு கொண்டுமே உலகை மாற்றும் குருவருள் திருவருள் துணைப்பட தொண்டாற்றி சிறப்பர் தேசமெங்கிலும் தொண்டர்படை தொண்டர்படை அளவிலா தெரிவிப்பேன் பெருகி வர உண்டான தரும சக்தியும் உரைப்பேன் அளவிலா வளர வளரவே வையகம் தானும் வளரும் மலரும் ஞானமாக தளர்விலா நல்லோர் தலைமை தவசி அரங்கன் வழிகாட்டலில் வழிகாட்டலில் வையகம் தானும் வருங்காலம் ஞான ஆட்சி அழியாமை பெற்றவர்கள் வழி அரங்கன் தயவால் நடந்தேறும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.